வந்துட்டு இதே விவசாயத்துக்காக தான் பதினஞ்சு வருஷமாக போராடிட்டு இருக்கேன். கோரைக்குழி ஓடையில் ஆக்கிரமிப்புன்னு அரசாணை ஐநூற்றி அறுபத்தி அரசாணை ஐநூற்றி நாற்பதின் கீழே நீர்நிலை ஆக்கிரமிப்பு எடுக்கணும்னா அறுபது நாளில் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனவரி மந்த்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கு எந்த பதிலும் இல்லை. திருப்பி ம ஆட்சியர் அவர் முதல் டைம் பதவி ஏற்ற பிறகு அடுத்து ஜூலை மந்த்து மனுவாக கொடுத்தேன். இன்னைக்கு இன்னைக்கு ஏழு மாதம் ஆகுது, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போ டேமுக்கு டேம் வாய்க்காலை சரி செய்யும் போது அதிகாரிங்க வராங்க. ஏன் ஓடை வாய்க்காலில் வந்துட்டு யாருமே வந்து பார்க்கறதுக்கு வரல? கேட்டால் படிவம் ஒன்றும் வரல. பிடிஓ ஆஃபீஸில் போய் கேட்டால் தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து எங்கள்கிட்ட படிவம் வரல. தாலுக்கா ஆஃபீஸுக்கு தனியாக மனு கொடுத்தேன், ஆர்டிஓக்கும் கொடுத்துருக்கேன், பிடிஓக்கும் கொடுத்துருக்கேன், எந்த அதிகாரியும் வரல. வருவாய்த்துறை என்பது வருவாய் பார்க்கும் துறை, வருவாய் பார்க்கும் துறை தான் வச்சு வ மற்றது எதுவும் செய்யலை. நாங்கள் வந்துட்டு ஆமை வேகத்தில் வேலை செய்ய சொல்லலை, முயல் வேகத்தில் தான், முயல் போல தான் வேலை செய்ய சொல்கிறோம். ஆனால் அதிகாரிங்க நத்தை வேகத்தில் தான் வேலை செய்கிறாங்க, நத்தை போல தான் வேலை செய்கிறாங்க. இந்த பெஞ்சா புயலுக்கு முன்னாடி மழை தொடங்குச்சு, இது வரையிலையும் தண்ணி நிறையா போயிட்டுருக்கு. எங்களுக்கு ஜூலை மந்த்லேருந்து அந்த ஆக்கிரமிப்பை வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்றைக்கி நாங்கள் பயிர் செஞ்சுருப்போம். பயிர் செஞ்ச இருபது ஏக்கர்லேருந்து முப்பது ஏக்கருக்கு மேலே இன்னைக்கு கரம்பாக கிடக்குது அந்த ஓடை பாசனத்தை நம்பி. இன்னைக்கு ஆக்கிரமிப்பை அகற்ற சொல்லி அகற்ற சொல்லி நாங்கள் போராடி இருக்கிறவங்க தான். ஒரு கடைசித்தூர் சேர்ந்த ஒரு போராளி சக்திவேல், அவருக்கு கிடைச்ச பரிசு மரணம். நான் நான் போய் கிளை வாய்க்கால ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்கன்னு நான் அதிகாரியை கூப்பிட்டு நான் போய் சொல்லி எனக்கு கிடைச்சது ஃபிசிக்கலி ப்ராப்ளம். நான் விவோக்கு ஃபோன் பண்ணி மேடம் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னா உங்களுக்கே அலைய முடியுமா, நீங்கள் இப்படியே சொல்லிட்டீங்கன்னா உங்கள் மேலே போலீஸ் கேஸ் கொடுப்பேன்றாங்க. இன்றைக்கி நான் சிக்ஸ் மந்த் பெட் ரெஸ்டோட நான் வந்துட்டு நான் இன்றைக்கி வரேன். நான் ஜூலை மந்த்து நான் மீட்டிங்க்கு வந்தேன். இன்றைக்கி நான் சிக்ஸ் மந்த் பெட் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் இன்றைக்கி வரேன். நான் என்னைக்கு தான் இந்த ஆக்கிரமிப்பு எடுப்பீங்க? இல்லைன்னா நான் எங்களோட பத்திரத்தடி எல்லாத்தையும் ரேஷன் அட்டை, ஆதார் கார்டு எல்லா ப்ரூஃபும் கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். நீங்கள் ஆக்கிரமிப்பாளர்கிட்ட கொடுத்துருங்க, எங்களுக்கு நிலம் வேண்டாம். எந்த அதிகாரி வந்து எங்களை பார்த்தாங்க சொல்லுங்க. நான் வந்துட்டு எனக்கு வந்து டைம் பாசிங்காக நான் வந்து இல்லை, நானும் ஒரு கிராஜுவேட் தான். எங்கேயாவது ஒரு ஆஃபீஸர்கிட்ட போனால் அவங்க டெசிக்னேஷன் வச்சு எதுக்கு எங்களை கூப்பிடணும்? நாங்களும் விவசாயி தானே. ஒரு ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி ஹோல்டர் தான் இந்தாண்டி இருக்கிறாங்க எல்லா விவசாயிகளும். இங்கே இருக்கிறவங்க அந்த சைடு வந்து உட்கார முடியாதுங்களா? ஒரு எக்ஸாம் எழுதி எங்களால் வந்து அந்தாண்ட உட்கார முடியாதுங்களா? ஏன் எங்களுக்கு விவசாயினா எங்களுக்கு அவ்வளோ மரியாதை இல்லாமல் ஏன் நீங்கள் நடத்துறீங்க? நாங்கள் என்ன கேட்குறோம்? தண்ணி தானே கேட்குறோம் விவசாயத்துக்கு. எல்லா லேடிஸுன்றதால எடுக்காதீங்க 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 எடுக்காதீங்க. எத்தனை வருஷத்துக்கு தான் நாங்கள் வந்து இப்போ கத்திக்கிட்டே இருக்கிறது சொல்லுங்கள்? இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க. இல்லையா எங்களால் ஆக்கிரமிப்பு எடுக்க முடியல, உங்களோட உங்களோட கிரீனிங்காக எங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருங்களேன்.
ஒரு அதிகாரிங்க நான் வரேன், இதை வந்து பார்க்குறேன், இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க வருவான்னாங்க, யாருமே வந்து வந்து பார்க்கறது கிடையாது.
சரி, இப்ப என்ன பிரச்சனை?
அடுத்ததுங்க சார், கூட்டுறவு வ- வங்கியில் வந்து பயிர்க்கடன் கேட்க போனால் அதுக்கு வந்துட்டு ஜாமீன்தார் கேட்குறாங்க. அப்போ எங்களோட நிலத்துக்கு மதிப்பீடு என்ன? நாங்கள் ஜாமீன்தார் அலைஞ்சு அலைஞ்சி அடச்சே இப்போ கடன் வ- பயிர் கடனே வேண்டாம்னு விட்டுறோம். ஏன்னா ஒருத்தர் தான், ஒருத்தர் போடலாம், ரெண்டு பேர் போடலாம் கடன். அப்போ எங்களோட ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நிலத்துக்கு மதிப்பீடு என்ன?